ம், சீக்கிரம் சீக்கிரம்.
நீ சீக்கிரங்கிற எனக்கு சூடு தாண்டியே.
ம், அம்மா அப்பா அம்மா அப்பா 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 அப்பா.
சுகமா இருக்குதா? என்னப்பா அது, நீ அப்பனையே கூப்பிடுற, அவரும் இப்படித்தான் உத வாங்கினாரா?
ஆ ஆ, கொஞ்சம் கீழ் நடுமுதுகுல நடுமுது நடுமுதுகுல.
சுகமா இருக்கா? அங்கேயா? நீ அடிபட்ட இடத்த சொல்ல.
ம், அங்கதான். ஏம்மாடி ஏப்பாடி ஏப்பா, என்னப்பா சூடே இல்லையே?
சூடு இல்லையா?
சூடு ஏறல.
நல்லா சூடா இருக்குமே.
இல்ல.
சூடு ஏறலன்னா அவன் என்ன சாதாரண சூடாவா கொடுத்துருக்கிறான்? அவன் என்ன சூடா வந்தானோ அத்தனையும் ஓ முதுகுல காட்டி விட்டான்.
ஐயோ, பச்சை தண்ணி போல இருக்குப்பா, சூடா வைய.
அதுக்கு எதுக்கு மேட்ச் பண்றதுன்னா கொஞ்சம் கஷ்டம்ப்பா. சூடா வைக்கணுமா?
ஆமா.
சூடா இருக்கணும்னா என்ன பண்றது? சரி இரு வர்றேன்,
ம் ம் ம்.
ஒரு வேலை நினைக்கிறேன்.
என்னப்பா தண்ணி கொட்டுற?
தண்ணியை கொட்டுறேன்னா என்னப்பா, ஒரு வயல்ல நாத்து நடுற வேலை செய்ய வேண்டியதா இருக்குது.
சரி சரி, சீக்கிரம் வாயேன்.
கொஞ்சம் கொஞ்சம் இரு வர்றேன்.
அப்பா அப்பா ஆ ஆ, சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் வா. அப்பா. என்னப்பா அது சோயம் சோயங்குது?
ஆப்பம் சுடுறேன், இரு அப்புறம் தாரேன்.
ஆ, அடே என்ன மொட மொடான்னு ஒரு ஃபீலிங். ஆ அம்மா அடே அம்மா.
இரப்பா இரப்பா, கொஞ்சம் போறேன் வரேன்.
அப்பா ஒரே சுடுதுப்பா, என்னது இது?
என்ன? இரு இரு இரு,
அடப்பாவி, என்னப்பா நீ இஸ்திரி பொட்டியை போட்டு ஆளை கொல்ற?
கொஞ்சம் இரு, அயரம் பண்ணிக்க.
என்ன இங்க சத்தம்?
சரி, இந்த பாருமா, உடம்புக்கு ஒத்தடம் கொடுன்னு சொன்னேன், இஸ்திரி பொட்டி வச்சு உன் புருஷன் ஆளை கொல்றான்.
என்னண்ணா இதெல்லாம்? என்ன இது?
நீ உன் அண்ணனை ஒண்ணும் கேட்காத. ஏதாவது மூச்சு பிடிச்சி பேசினா அங்க மூச்சு பிடிச்சுக்கும்.
ஆமா.
ஒண்ணும் இல்ல, ஒரு பொண்ணு நகை எடுத்துட்டு ஒரு திருட்டு பையன் ஓடனான். இவனுக்கு என்ன?
அட என்ன இது?
பேசாம இரு, வாயில ஆயிரம் பண்ணி விடு, சும்மா இரு. பேசாம வரலாம்ல. இந்த சுத்த வீரன் என்ன பண்ணா, அவன்கிட்ட போய் எதிர்த்தான். அவன் என்ன பண்ணான் தெரியுமா? பிளாஸ் பிளாஸ்னு பிளாசி அனுப்பிச்சு விட்டான்.
அது இல்ல, அத
நீ பேச உடம்புல வச்சு தேய்ச்சி போடு.
ஆமா, நகை என்னாச்சு?
அதை கேளு, நகை என்னாச்சுன்னு கேளு. உங்க அண்ணன் அவனுங்க கொடுத்த குடுல சொக்கி போய் கீழே விழுந்துட்டான். அப்படியே பார்த்தேன்.
எங்க அண்ணன் கீழே விழறத நீங்க பாத்துட்டு இருந்தீங்களா?
பார்த்தேன்னா என்ன, வீராவேசமா பார்த்தேன்.
ஐயா
எனக்கு வந்துருச்சு கோபம்.
உங்களுக்கா கோவமா?
ஆமா ஆமா, ஏன் சந்தேகமா இருக்கா? இந்த பாரு, பார்வைக்கு அப்படி இருப்பேனே தவிர எனக்கு வந்துருச்சுன்னா வெறி நாய்க்கு வர்றது மாதிரி வரும். ஆமா, நான் பிளாஸ் பிளாஸ்னு பிளாசி போடுவேன்.
ஐயா
அப்புறம் இத நீ கூட தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
இது யாராவது சின்ன குழந்தைய பார்த்து சொல்லுங்க. பேசாம வேலையை பாருங்க.
ஓஹோ சரி, சந்தர்ப்பம் வரும்போது நீ தெரிஞ்சுக்கிற. நீ படு,
வேணாம் பாருங்க, ஒத்தர வேணாம், ஒத்தர வேணாம்.
கொஞ்சம் இரு வரேன், சரியா போகும். மச்சான், அவகிட்ட நீ அடி வாங்கிட்டு வந்தியே தவிர அவ மனசை நீ சரியா தெரிஞ்சுக்கிட்டியா?
என்னத்தை தெரிஞ்சுக்கிடுறது? அவ என்ன பரிபூர்ணமா வெறுக்கிறா.
விடு, வெறுக்கிறது என்ன, ஆளை வச்சு நொறுக்கிறா.
கொஞ்ச நஞ்ச இருந்த ஹோப்பும் இப்போ போயிடுச்சு.
அவ முன்னால போய் இனிமே நான் எப்படி நிமிர்ந்து நிக்க போறேனோ தெரியல.
ஒரு பேசாம நான் நிமித்து விட்டுறேன். நான் நிமித்து. மச்சான், இன்னொரு ஐடியா இருக்கு.
என்ன அப்பா ஐடியாவா? எப்பா ஐடியா ஐடியா மாஸ்டர், ஓ ஐடியாவை இனிமே என் உடம்பு தாக்காது.
என்ன நீ அப்படி நினைச்சிட்ட? சுப்பிரமணியர் இருக்காருல்ல, வள்ளியா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை விதமான வேஷம் போட்டிருக்காரு.
இருக்காரு, அவர் பண்ணிட்டு போறாரு, எனக்கு வேணாம்.
ஏ, ஒவ்வொருத்தன் உயிரை விட்டுருக்கான் தெரியுமா?
என்ன
உன்னை உதைச்சு தான் அனுப்பிச்சிருக்கிறா. நீ சந்தோஷப்படு, பாராட்டு. ஏய், அவ மனசுல பொறாமையை கலப்பி விடு.
எப்படி?
இன்னொரு பொண்ணை புட்டி அவகிட்ட காதலா இருக்கிற மாதிரி நடி.
இந்த பொண்ணே ஆளை விரட்டுது, இன்னொரு பொண்ணுக்கு நான் எங்க போவேன்?
ஐயோ, உனக்கு யோசனை சொல்லி கொடுக்கறதுக்குள்ளார என் மண்டை உருளு. காதை கொடு, காதை கொடு.
என்ன பாணி?
கொண்டா, பரவாயில்ல கொண்டா. வந்து தனிச்சு எடுத்துட்டு போமா. இது என்ன மயில் தொகையா எப்படி தூக்கிட்டு போற?
என்னையா பாக்குற? வேற எங்கேயும் கிடையாது. இந்தா ஒன்றையா கொடு.
அட ராமச்சந்திரா, நான் இதை வாங்க வரலம்மா. நான் ஒரு செய்தி பேசணும்.
என்கிட்ட என்னையா சேதி பேச போற?
அது கொஞ்சம் தனி. ஆமா, இது என்ன வேலை சொன்னம்மா?
எந்த உள்ள வீட்டுல குழந்தைங்க அழுது, அதை போய் கவனி.
யோ, இவர் இன்னுமா பேசணுமா? என்னன்னு கவனி.
அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன், நீ போ வீட்டுக்கு.
அது
என்னய்யா
ஒண்ணு இல்ல, இதெல்லாம் எண்ணி வச்சு கட்டுறதா இல்ல அள்ளி வச்சு கட்டுறதான்னு கேட்கலான்னு ஆரம்பிச்சேன்.
இந்தா, அதெல்லாம் உன் வீட்டுல போய் எண்ணி பாரு.
ஐயோ, எனக்கு வேணாம் ஐயா அதெல்லாம்.
எடையா காசை.
எனக்கு இது வேண்டாம் ஐயோ, அட எனக்கு என்னத்துக்கு ஐயா இரியா.
யோ காசடியா, காசடியா. இனிமே உன் வீட்டுல கொண்டு போய் நல்லா எண்ணி பாரு. போயா.
அடப்பாவி, என்ன சீக்கிரம் வியாபாரத்தை பண்ணிட்டு போயிட்டான். எவ்வளவு பேர் கடை வச்சிருக்கிறாங்களே, இவ்வளவு யோசனை தெரியுதா? பாக்கெட்டே எடுத்துட்டு போயிட்டானே.
சாம்பார் ஓடம்மா, சாம்பார் ஓடம்மா. ஊமை போல இருக்காரு.
அட ஊமை மட்டும் இல்லையா, காதும் செவிடு. சரி சரி, காது கொடுத்துட்டு போ.
இந்தம்மா காசு.
போங்க சுந்தர், எனக்கு என்னமோ வெக்கமா இருக்குது.
My darling, Poornachandran போன்ற உன் முகத்தை கண்டவுடன் நான் தேன் குடித்த நரி போல் ஆகிவிட்டேன். கண்,
எல்லாம் எனக்கு தெரியும். என் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட ஆசை இல்லை.
அப்படிலாம் சொல்லாதே கண்ணி.
My darling, கனவிலும் நனவிலும் உன் சுந்தர வடிவம்தான் என் மனக்கண் முன் தோன்றி என்னை வாட்டி வதைக்கிறது.
வதைக்கும் வதைக்கும், எனக்கு தான் வதக்கு வதக்குன்னு உதைக்குது. பின்ன ஏன் நீங்க அந்த ராதாவையே சுத்திக்கிட்டு அலையறீங்க? அவ என்ன விட அழகா.
உன்னை பார்த்த கண்ணால நான் இன்னொரு பொண்ணை பார்ப்பேனா? உன் ஒரு புன்னகைக்காக நான் எவ்வளவு காலமாக ஏங்கி கிடக்கிறேன் தெரியும். சுருக்கமா சொல்ல போனா நீ இல்லைன்னா நான் இல்லை. உன் மேல நான் என் உயிரையே வச்சிருக்கிறேன் சுந்தரி.
சும்மா என்னை ஏக்கிறீங்க. ராதா மேலதான் உங்களுக்கு பிரியம். இல்லைன்னா ஜோசியர் வேஷம் போட்டுக்கிட்டு அவளுக்கு ஜோசியம் சொல்ல போவீங்களா? உங்களை இன்னார்னு தெரிஞ்சுக்கிட்டு அட்டியும் உதையும் வாங்கி கொடுத்தாள் பாவி. அவ கையில பாம்பு புடுங்க.
பாம் பாமா? ஓ, மோட்டார்ல போகணும்னு சொல்றியா? அதுக்கு என்ன போயிட்டா போகுது.
அட முட்டா பயல, புட்டம் புட்டம்
படமா? ஓ, போட்டோ பிடிச்சுக்கணும்னு சொல்றியா? அதுக்கு என்ன அதையும் எடுத்துக்கிட்டா போகுது.
புடிப்படா, முதல்ல இதை வந்து புடுறா.
போட்டோ பிடிக்கிறானா? போட்டோ போடா அரமடையா.
என்ன சுந்தரி, உன் குரலே இப்படி மாறி போச்சு.
காலையில ஆகில் பார்த்து எடுத்துக்கிட்டேன், அதுல இருந்து ஜல்பிங் ஜல்பிங்.
இனிமே குரலை மாத்தாதே, எனக்கு கஷ்டமா இருக்கு.
நானா மாத்துறேன், மாத்த வைக்கிது மாத்த வைக்கிது. ஐயோ, எதையாவது பேசிக்கிட்டு இருங்க, தேவாமிரதமா இருக்கு. தேவா
இன்னைக்கே நான் அம்மா கிட்ட சொல்லி.
அம்மா கிட்ட சொல்லி
ஏன் சுந்தரி நடுங்கிற?
நடுங்குல உங்க ஐசான வார்த்தையில என் உடம்பு குளுக்குளுங்குது குளுக்குளுங்குது குளுக்குளுங்குது.
திரும்பாது இன்னைக்கே போய் அம்மா கிட்ட சொல்லி நான் உன்னையே கல்யாணம் செய்துக்க ஏற்பாடு செய்கிறேன் சுந்தரி. கஷ்டம்.
நீங்க மகராசனா இருக்கணும் சுந்தர். எனக்கு இப்பவோ அப்பவோ இருக்கு சுந்தர்.
மாப்பிள்ள போயிட்டா, வா சீக்கிரம் வா வா.
எங்க வர்றது? நான் தான் பொட்டல் போட்டு போல இருக்கேன்.
என்னப்பா உளர்ற? வாப்பா சீக்கிரம். இனிமே நாம அடுத்தபடியா என்ன செய்யறது?
மாப்பிள மாப்பிள மாப்பிள
ஏன் நடுங்கிற? என்ன
மாப்பிள மாப்பிள
போயிடுச்சப்பா, பாம்பு போயிடுச்சு.
கொட்டிடுச்சு, கடிச்சிடுச்சு.
கடிக்கவும் இல்ல ஒண்ணும் இல்லப்பா, நீ கொஞ்சம் ஸ்டெடியா நில்ல. ஆமா, இப்ப நாம என்ன செய்யறது?
மாப்பிள நீ எதையாவது செய்யும் மாப்பிள.
எதையாவது செய்யறது? என்னப்பா விளையாடுற? ராதா போயிட்டாலே இனிமே என்ன செய்யறது?
அவ போன என்ன, இத பக்கத்துல நிக்கிறாள் சொக்க தங்கம், உருக்கி எதையாவது செய்து போட்டுக்க மாப்பிள.
என்னப்பா விளையாட்டு இந்த நேரத்துல? என்ன செய்யறது விவரமா சொல்லேன்.
மாப்பிள, ராதா உன் மேல கோவிச்சுட்டு போயிட்டான்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
நீ இன்னொரு பொண்ணை காதலிக்கிறது அவளுக்கு பிடித்தம் இல்லைன்னு தான் அர்த்தம். பிடித்தம் இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆமாப்பா ஆமா,
அதனால கூட போய் பாரு, எஃபெக்ட் தெரியும்.
வழக்கமா தெரியுற எஃபெக்ட் தானே.
போய் வரவா.
இப்பதான் மனுஷன் படாத பாடுபட்டு வந்திருக்கிறான். வள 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 வளன்னு பேசிக்கிட்டு. ஐயோ அம்மா.
ஹலோ ஹலோ ராதா, என்ன இப்படி தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
அவரா? அது யாருது அவரு?
சொல்ல வெக்கமா இருக்கு.
என்னடா இது, நமக்கு ஒரு வில்லன் வந்துட்டானா? யார் அந்த அவரு? உங்க ஃபியூச்சர் ஹஸ்பண்டா?
பரவாயில்லையே, கரெக்டா சொல்லிட்டீங்களே.
அவர் எப்படி இருப்பாரு? என்ன செய்துகிட்டு இருக்காரு?
உங்களுக்கு எதுக்கு சார் அதெல்லாம்? உங்களை விட சகப்பா இருப்பாரு, அழகா இருப்பாரு, பெரிய பதவியில இருக்காரு, நல்ல பண்புள்ளவர் சார். நெக்ஸ்ட் மந்த் எங்க மேரேஜ்.
Very lucky man.
உங்க கல்யாணம் கூட நிச்சயம் ஆயிடுச்சாமே.
எனக்கு எதுக்குங்க நம்ம கல்யாணம்?
என்கிட்ட மறைக்க பாக்குறீங்களே. சுந்தரிய என்கிட்ட சொன்னா?
சுந்தரி சொன்னாளா?
சுந்தரி என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு சார், ரொம்ப நல்ல பொண்ணு. நான் கூட கேட்டேன், ஏண்டி இவரை விட நல்லவரா அழகானவரா கிடைக்கலையான்னு. அவர் எவ்வளவு மட்டமானவரா இருந்தாலும் சரி, நான் அவரை தான் கல்யாணம் செய்துப்பேன்னு பிடிவாதமா சொல்லிட்டா. சரி, அவ்வளவுதான் ஓந்தலை எழுத்துன்னு நான் வந்துட்டேன். You are a very lucky man mister Sundar.
பரீட்சை முடிஞ்சதும் காசிக்கு போகலாம்னு இருக்கிறேன்.
ஹனிமூனா? டைம் ஆயிடுச்சு, அவர் வருவார். நீங்க போறீங்களா?
லைஃப் ரொம்ப சப்புன்னு போயிடுச்சு.
கவலைப்படாதீங்க, மேரேஜ் இன்விடேஷன் அனுப்புறேன். கட்டாயம் சுந்தரியும் கூட்டிக்கிட்டு வரணும்.
மாப்பிள மாப்பிள, இன்னைக்கு உன்னை கொன்னுட்டு தான் மறுவேலை. தூக்கு தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்லை.
என்ன காலண்டா இது? மனுஷன் நின்னவன் உட்கார்ந்து, உட்கார்ந்தவன் படுத்தாச்சு. இன்னும் பயலை காணும். சரிதான், இங்கேருந்து ஓடி போய் கண்ணே பொண்ணேன்னு காலை பிடிச்சிருப்பான். அட போயா, நீ என்ன விட்டுட்டு இன்னொரு பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சுட்ட, இங்க என்ன வந்து குலையிறேன்னு பக்கெட்டு பக்கெட்டா அழுதுருப்பான். ஐயோ அப்படிலாம் இல்ல தாயேன்னு காலில் விழுந்து கும்பிட்டுட்டு காதலே தெய்வீக காதல்னு கத்தி இருப்பான். அந்த பொண்ணு பயந்து போய் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இந்த காலத்து பசங்களுக்கு படிப்புல வேகம் இல்லைன்னாலும் காதல்ல படுவேகத்துல போறானுங்க. என்ன செய்ய, என் காலில் ஒரு கட்டை போட்டாங்க. இல்லைன்னா நானும் நேரம் ஒரு பொண்ணை விரட்டிக்கிட்டு ஓடி இருக்க மாட்டேனா? ஐயோ அம்மா, ஐயோ தாயே, ஐயோ என்ன இந்த கிழவுமை நம்மளை இந்த விரட்டு விரட்டுதே. அடாடாடா, இந்த நாகம்மாளுக்கு பதிலா அந்த நாகப்பனை என்ன கடிச்சிருக்க. படாடா.
வா சுந்தரி, போகலாம்.
இவ்வளவு உங்க சுந்தரி?
Yes, my future wife. மன்னிச்சிடுங்க, அவர் எங்க இருக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா அவரை இங்க நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். என்னங்க என்னங்க பேசாம போறீங்க?
அவரு
எவரு?
அவர் இங்கதான் இருக்கார்.
எங்க எங்க?
இங்கதான். என்னங்க?
சபாசுரா மன்னன், காதல் மன்னன்னா நீ தான்டா மன்னன்.
ஐயோ, என்னங்க இது? என்னங்க இது? சீ!
ராதா, ராதா.